தண்ணி குடம் எடுத்த தங்க பிள்ளை தண்ணிக்கு போனேன்.
தண்ணி குளம் மறந்து, தண்ணி குளம் மறந்து, தண்ணி குளம் மறந்து
தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன்.
இதே பார்க்காத.
ஜெயந்திரா
தண்ணி குளம் மறந்து,
தண்ணி குடம் எடுத்த தங்க பிள்ளை தண்ணிக்கு போனேன்.
தண்ணி குளம் மறந்து, தண்ணி குளம் மறந்து தங்க புள்ள தண்ணிக்கு போடு, தண்ணிக்கு போடு, தண்ணிக்கு போடு.
தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சான் பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே, பார்க்க போனே.
பார்க்க போறேன், பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
அரளி வச்சுக்கிட்டு, அரளி வச்சுக்கிட்டு அத்தான் பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே.
பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
கனவு வச்சுக்கிட்டு, கனகமரம் வச்சுக்கிட்டு கனவத்தை பார்க்க போனே, பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே.
பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
ஏல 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 ஏல. ஆடு உங்க ஆட்டமா இருக்கு. இப்ப என்ன பண்ணுவீங்க? உள்ள முள்ளாலதான் இருக்கணும். ஏல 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 ஏல
முகர் கட்டை பாரு. அதெல்லாம் காலாடி என்னமோ கருவா காட்டு தூர மாதிரி இருக்கு.
அப்படின்னா தான் விட மாட்டேங்கிற பைக் எடுத்துட்டு பின்னாலே போறேன்.
ஏய் அதெல்லாம் விட அடியே ஜில்லு இந்தடி என்ன கொண்டாட்டுற வேணும் தூக்கிட்டு பாருங்க.
என்னம்மா? அவங்க நைஸா கேக்குற ஆம்பளையா பொம்பளையா?
அடியே ஜில்லு அதெல்லாம் இந்த சத்தியமா சொல்றேன்டி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
என்ன சரி, பொம்பளை புரிக்கியா?
மூஞ்சி மோரடியா பாரு. அப்படி இல்லடி, போறப்ப வரப்ப அப்படி எத்தனையோ பெண்ணை பார்த்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பாக்குறேன்.
சரி, எப்படி நெஞ்சு மட்டுமா முளைச்சிருக்கு?
நெஞ்செல்லாம் மசர் முளைச்ச பொம்பளையா.
எல்லாத்துக்கும் ரெடியா இருப்ப. வெயில் கசகசன்னு அவன் ஏன்டா மாட்டணும் கிளம்பி போட்ட தேவலின்னு பெட்டிக்கார மாமா.
என்னவா
அது என்ன கேத, அது பொண்ணா பிறக்கிறதே தவறுங்க.
என்ன சொல்றீங்க?
கல் பகல்லையும் போட்டு கொடுத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு கொடுத்துறாங்க.
எதை போட்டு குத்துறாங்க?
கோவத்துல கையை மடக்கிட்டேன். இதுவும் தண்ணி போட்ட வேண்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க. கஞ்சா போட்ட வேண்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குது.
மாட்டினா ஓ
என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஏன்?
எல்லாரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, ஓஹோ,
ஈபியில வேலாக்குறன கல்யாணம் பண்ணி,
கவர்மெண்ட் வேலை தானே.
ஈபியில வேலாக்குறன கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்துறேன் அப்படின்னு. அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்க எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏறுற ஏறத்துல எண்ணெயை மண்ணுக்கடி ஏற ஆரம்பிச்சிருவேன். முன்னால வர்ற பீச பின்னாலையும், பின்னால வர்ற பீச முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன். சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணி, சரி ஐஸ் விற்கிறவனே இந்த வெயிலுக்கு வாழ்க்கை குழு குழு குழுன்னு ஓட்டிடலாம் அப்படின்னு. அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோல் புருட்டு பால் மிச்சம் ஐஸ் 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 ஐஸ்ங்கிறேன் அவன். சரி, அதுதான் போனா போதுன்னு இந்த மனுஷக்காரனை கல்யாணம் பண்ணு. எத்தனை நேரம் நீங்க இந்த குரூப் தானா? சரி, மைக்கேட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா எப்படியா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். போன உணவாரு அந்த ஆளுக்கு மைக்கில் பேசுறது யாவும் வந்திருக்கும் போல. மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார். இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு கழிக்கவும். இது என்ன கோயில் கும்பாசமா கண்டு கழிக்க கூட்டம் காட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. 10 பேரும் ஓட்ட கட்டிட்டேன், 15 பேரும் கிடுக பிச்சுட்டேன், 5 பேரும் சன்னலை பேத்துட்டேன், 2 பேரும் செவத்துல ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கேன். எலக்ட்ரிஷியன் வந்து அதை பிளக்க கோர்த்துக்கிட்டு இருப்பாரு. நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு. இல்லைன்னா என் ஜாக்கெட்டும் கிழிச்சிருப்பாங்க. பாவம். ஏய், எதுல போய் எறும்பு கடிக்கிற? தூமி குடிக்குமானே. எது சக்கரை? இதான் சக்கரை நக்கரை. சரி, அது ஏன் போனா போன்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு. சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ஆளே முடியாது, வீடு பூசி ஈஸியா நம்மளை காப்பாத்துவேன் அப்படின்னு. அந்த தூத்துக்குடி கொத்தனாரை தூக்கிட்டு குத்துனாரு. இல்ல வெள்ளஞ்சலமா இருக்கு, ஆனா ரொம்ப லொப்பையா நடந்துக்கிறிய.
அப்படியே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். திருவிழானா அப்படித்தான் ஜாலியா இருக்கணும். அந்த திருவிழா கொண்டு அதுதானே. சரி, கொத்தனா பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆளு வீடு வீடு பூசியா நம்மளை காப்பாத்துறேன் அப்படின்னு. அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு ஏதாவது ஓட்டையில ஏதாவது உடம்புல ஓட்டை இருந்தா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். சரி, அதுதான் போனா போது, எத்தனை புருஷன் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நல்ல வசதியான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைக் செட்டுக்காரன் இருவரை கல்யாணம் பண்ணு. அரசியல்வாதியை. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ண நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்ல போகலாம், ஏசியிலே போந்துட்டு படுக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை. போயாம வீட்டுக்கு போயிட்டா புள்ள மசன் உறக்கும். 11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன். மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம். சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடி இருக்குது. என்னங்க நீங்க அப்பா புரியா அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன். அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டு, இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. மாசமாக்கற மாட்டேன் எதிர்கட்சிக்காரன் செஞ்ச. அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிருக்காரு. நான் வந்துட்டேன். என் தோழி பொண்ணு வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும். அயாலே விட பெட்டியை விற்க போறேன், அது மட்டும் தெரியும்.
நீங்க என்னதான் சொன்னாலும் அங்க ஒண்ணும் இல்ல.
ஆமா, இவளுக்கு எல்லாமே எனக்கு ஒண்ணுமே இல்லை, இவளுக்கு எல்லாமே அப்படி அப்படி இருக்கு.
ஆமா. ஏ வணக்கம்டி. என்னைக்குமே இல்லைன்னு சொல்லி நாங்க கவலைப்படுற ஆள் இல்ல.
ஆமா, இல்ல இருக்க வச்சு ஓட்டன்.
இல்லைன்னாலும் எங்க ஓடுறாங்க. ஏய் நீ தான் அப்படி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க.
ஆடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
நல்லா இருக்கியா? அப்பா வந்து நம்மளுக்கு கண்ணு கருத்துமா?
என்னடி கீழ இருந்து மேல வரைக்கும் என்னென்னமோ ஏறுது, கட்டி ஏறுதே. வேண்டாம்.
ஆமாடி, இந்த இதுக்குள்ள
ஏய் ஐயோ தூக்காத, ஏய் தூக்காத தூக்காத.
உள்ளதே போயிட்டு. சரி, நீ நானும் வந்துட்டோம்.
சரி.
அப்பா வந்து நம்மளுக்கு கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆமா,
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
கலகலப்பு உண்டாகும்.
அம்மா கூப்பிட்டுருமா?
கூப்பிடுவோம்.
அம்மா போறியா?
நிலவே என் அருகில் வராது ஏனோ.
அமுதே பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. ஆ அமுதே பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயோ மீறிய காதலினாலே ஏங்கிடுவல்லை பாரா. இதயோ மேவிய காதலினாலே ஏங்கிடுவல்லை பாரா. புது மலர் மீனை வாடி விடாமல், புது மலர் மீனை வாடி விடாமல் புன்னகை வீசி யாரது கூட அருகில் வராதே, அருகில் வராதேனோ. ஆ அமுதே பொழியோ நிலவே, நீ அருகில் வராதேனோ, அருகில் வராதேனோ. மனதில் ஆசையை மூட்டி பிள்ளை மறைந்தே ஓடிடலாமா? மனதில் ஆசையை மூட்டி பிள்ளை மறைந்தே ஓடிடலாமா? இனிமை நினைவும் இளமை வளமும், இனிமை நினைவும் இளமை வளமும் கனவாய் கதையாய் முடியும் முன் அருகில்
வராது ஏனோ, அருகில் வராது ஏனோ.
அருகில் வராதேனோ. ஆ அமுதே பொழியும் நிலவே, நீ அருகில் வராதேனோ, அருகில் வராதேனோ.
நாடகமா
மங்களம் உண்டாகட்டும். வாமா, உனக்கு அவளுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கே எல்லாம்.
ஆமாங்கம்மா, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வித்தியாசமா இருக்குமா.
அவளுக்கு எல்லாமே ஏத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா, உனக்கு எல்லாமே எதுக்கு இருக்காடி? அப்படி இல்லடி, உடம்பு இப்படி ஒல்லியா இருந்தது, ஒல்லி குச்சி உடம்பு காரி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு.
சரிம்மா, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஏன்டி உன் முகத்தை பார்த்தோட சுட்டு சுட்டுன்னு இருக்கு? எனக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் இன்னைக்கு இல்லையே.
எல்லா நாளும் ஒரே மாதிரி மோரம் இருக்குமா?
இல்லடி, அப்ப எங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு பிடிக்கல அப்படித்தானே?
அப்படியா?
உனக்கு பிடிச்சவங்க வந்தாதான் நீ சந்தோஷமா இருப்ப.
அதுதான் உண்மை.
உன்னை பார்க்கும் பொழுது
என்ன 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 உதற? என்ன
இதுல போய் வண்டு கடிச்சிருச்சு. எங்க எங்க போய் வண்டு?
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதோ ஏன்? கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதே. சின்ன மானே மாங்குயிலே, ஓ மனசுல என்ன பெத்தாத்தா போலிருப்பே, இந்த பூமியில் வாழும் வர எட்டு திசையோ அடியறதால நீதானே.
அந்த ராசானே.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே.
துளி துளியா கண்ணீர் விழுவதும் ஏன்? பத்து மாசம் மடியேந்தி பெத்தெடுத்த
மகராசி
பச்சை புள்ள போன விட்டு போனதடி அழுதாயா?
அழுதாயா? மாமா வந்து எனக்காக, நானும் வந்து உனக்காக, நாம் இருப்போம் இன்பமெல்லாம் நாளை வரும் நமக்காக.
மாமன் வந்து எனக்காக, நானும் வந்து உனக்காக, நாம் பிறப்போம் இன்பமெல்லாம் நாளை வரும் நமக்காக. காலோ உள்ள காலோ வாழோ இந்த பாதம் பூமகள் கொடி ஓடி என்ன பூவே கண்ணுறங்கு.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே.
நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதே.
துளி துளியா வண்ண வண்ண முகம் காட்டி வானவில்லின் நிறம் காட்டி சின்ன சின்ன மழை பேசும் சித்திரமே மகதேவா. செம்பருத்தி மலர் போலே சொக்கவில்லை மணி போலே கொஞ்சி கொஞ்சி மழை பேசும் சின்ன கண்ணா மடியில் வா. பாட்டு தமிழ் பாட்டு பாடு அது கேட்டு ஆடிடும் விளையாடிடும் என்ன பூவே கல்லுறங்கு.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே.
நீதான் கலங்குவது துளி துளியா கண்ணீர் விழுவதும் சின்னமானே மாங்குயிலே உன் மனசுல என்ன கூட பெத்த ஆத்தா போல் இருப்பேன். இந்த பூமியில் வாழுவர எட்டு திசையாவோ கட்டியறதால அந்த ராசா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவது துளி துளியா கண்ணீர் விழுவதும் ஏன்?
ஆமா ஆமா, எத்தனை நிலா இருந்தாலும் கருப்பு நிலா கீழாக கருப்பு தான் வைரம்.
அடியே இதை நினைச்சுதாண்டி நான் கருப்பு தங்கம், கருப்பு மாணிக்கம், கருப்புக்கு அழக போட்டு கண்ணால பார்க்கணும்.
ஆமா, அதாம்மா உண்மை.
அதான் உண்மை. எத்தனை இது இருந்தாலும் கருப்பு கீழாகாதல்ல.
இருக்கவே இருக்காது, இருக்காது.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
எனக்கு நெஞ்சு நீ ஏண்டி ஏ தங்க செயின்ல போட்டுக்காடி ஆடியே ஏண்டி நீ தாண்டி எனக்கு உயிர்.
ஐயே
மத்ததெல்லாம் மனசுக்கு பிடிக்காதுல்ல, அதனால என்னடி எப்படி சொல்ற? ஐயே ஏய், இந்த இடத்துல தலைவி யாருடி?
என்னம்மா? சரிம்மா, நீங்க ஏன் தலைவி?
எனக்கு பிறந்த நாள் வந்தா நீ என்னடி கொடுப்பா?
நான் உங்களுக்கு பிறந்த நாள் வந்தா ஒரு 20 ரூபாய்க்கு முட்டாய் வாங்கி கொடுத்தேன்.
20 ரூபாய்க்கு முட்டை வைக்க தெரியா?
ஆமாமா, இப்பெல்லாம் பிறந்த நாள் வந்தா
தங்க செயின், தங்க செயின் வந்து கழட்டி போட மாட்டியா?
தங்கம்லாம் போட முடியாது.
ஏன்?
வெள்ளி போடுறதே ரொம்ப சிரமம்.
ஆமா, தங்கம் 1 லட்சம் ரூபா வந்துருச்சுல.
ஆமா, ஏன்னா தங்கம்னு ஏன் பேர் வச்சாலும் அது தங்காது, அதனாலதான் தங்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், தங்கம் போட்டாதான் மதிப்பு. அப்படியா? தங்கம் வாங்கின தங்கத்தையும் கழுத்துல போட்டுக்க முடியலடி, கழட்டி வைக்க வேண்டியதா இருக்கு.
அதான் உண்மை, அதான் உண்மை.
ஆமாமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
போட்டுக்கிற முடியுதா இல்லை?
சரி, ஏய் நீ இவ்வளவு அழகா இருக்கியே, உன்னுடைய அழகின் ரகசியம் தான் என்ன?
வந்து எங்கிட்ட முதல்ல உங்க கண்ணை செக்கப் பண்ணணும்.
ஏ அப்படி சொல்ற?
அரவிந்த் குடி போன
என்ன அழகா இருக்கும்னு இருக்கீங்க பாருங்க.
ஏ நீ ரொம்ப கருப்பா இருந்தால கலையா இருக்கடி.
அப்படி என்ன சொல்லுங்க.
உன்னுடைய குரலுக்கு அத்தனை ரசிகர்கள் அடிமைடி.
அது இறைவன் அனுக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் அமையுமா?
ஆமையுமா?
ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு இது அமையும்.
குயிலு பாக்குறதுக்கு கருப்பா தான் இருக்கு, அதனுடைய குரலை பார்த்தா கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது.
அங்க கரையன் இருக்கும். ஐயோ, கோயிலெல்லாம் காணோம்.
அத மாதிரி நீ தாண்டி பாக்குறதுக்கு கருப்பா இருந்தாலும் சும்மா கலையா இருக்க இல்லையா?
சரிங்கம்மா. என்ன நீங்க அதாம்மா உண்மை.
அதனாலதான் உன்னுடைய குரல் அவ்வளவு இனிமையா ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா என்ன சொன்ன?
அதை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்பா
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லிட்டு
உந்த கூந்தல் வந்து இவ்வளவு நீளமா வளர்த்திருக்கியே, என்ன போட்டு வளர்த்த?
கூந்தல் எரும மாட்டு மூத்தம்
எரும மாடு, எரும மாடு, எரும மாடு மூந்தலை மட்டும் எங்க வளர மாட்டேங்குது, உனக்கு மட்டும் வளருது.
உங்களுக்கு போறாம
என்ன போறாம?
பாருங்க, இவளுக்கு எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. காலையிலே பாருங்க, இவ்வளவுக்கே இருக்கு.
ஏ உன்னை கேட்டா நீ ஏடி அவளை காட்டி விடுற?
இல்லம்மா, ஏன் முடிய காட்டுல அவளுக்கு கூட இருக்குல்ல.
இப்படிதான் கோயில்ல போய் சாமி விட்டாங்க. நீ எல்லாம் டீ குடிச்சாச்சா? அப்ப என்ன பேச புடிச்சுக்கிறேன்.
சரிங்கம்மா,
சரி, அப்பா என்ன சொல்றாரு கண்டுக்கிறதுமா? காவலுக்கு
காவலை பார்க்கணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
கிடது.
கோயிலே விளையாடும் மயிலே காலமொழிக்க பட்டு பாடு கோயிலே தொட்ட கோரே வெட்ட கோரே ஒண்ணு
இப்பதான் மழை கொஞ்சம் கை தட்டின ஒரு அண்ணனுக்கு நன்றி.
அப்படி இருக்கு.
நீ இறக்கப்படு
அந்த அண்ணன் மட்டும்தான் ரசிச்சிருக்காரு, மத்தவங்க எல்லாம் எனக்கு நானும் உட்காந்துருக்காங்க. வேற
சொன்ன உடனே அங்கிட்டு 4 பேர் கை தட்டுறாங்க, அவரை மட்டும் சொல்றாரே அப்படின்னு.
இது அப்படி இல்ல, இது எப்படிங்கிற கை தட்டுறது இல்ல. நல்லா இருக்கியா சாமி அது கேட்கறது, அப்படி தட்டாதீங்க.
சரிங்கம்மா, ஒரே என்ன
சரி. என்ன
அந்த கீத்தை அக்கா, அந்த கீத்தை கீதம் அக்கா.
தெரியுமா?
பாரு பட பாரு.
அப்புறம் பறவை விரட்டிடுவோமா?
ஆமாம்மா, ஒரே வரட்டு.
ஓஹோன்னு விரட்டு.
ஒண்ணு பறவை போயிடணும், இல்லைன்னா நம்ம போகணும். வந்து ராத்திரி நேரத்துல
அதுதான் அதான்.
ஆட்ட முடியுமா?
ஆட்டத்து போடுங்க.
அழகான அழகான பட்சிகளா, அழகான அழகான பட்சிகளா, நற்குடி பட்சிகளா அணிகளா அழகலா அழகான பட்சிகளா. மண்ணு வீசு வாசனையோ என்ன மக்களோட யோசனையோ, மண்ணு வீசு வாசனையோ.
வந்துரு வந்துரு மாடா வந்துரு. அட சாமி இது புடியுமா? என்னம்மா நீ பண்ற? வந்திருக்க யார் தெரியலையே.
ஏ யாரு மணி, யாரு மணி?
ஏய் அந்த பிள்ளைய இப்படி சொன்னா நீ அவனை பிடிச்சிட்டு இருக்க.
ஏங்க நீங்க பிடிங்க.
ஆம்பளை முடிச்சா ஒத்துவ.
யாரு மணி?
போட்டு
எந்த ஒரு சாமி அது?
அட கொடுமையே. மண்ணு வீசு வாசனையோ என்ன
மக்களோட
பாடு தெரியா பாட்டு
பாருங்க, நிப்பாருங்க, இருங்கம்மா.
கதை இருக்கு. பாடு ஏமா சுதி தப்பா பாடிட்டேனா?
அவன் பாட்டு அவன் பாட்டு கிடக்கு.
இல்ல கரெக்டா தான், அதெல்லாம் கரெக்டா இருக்கு.
தாளம் தப்பா பாடிட்டேனா? ஏமா என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய், உனக்கு எத்தனை பாட்டிலியா?
எனக்கு ஒண்ணு இருந்தா போதும்.
உனக்கு உனக்கு எத்தனையா?
ஏய் அதுவே தாண்டாது.
உனக்கு எத்தனை?
என்னன்னே தெரியாது அப்படின்னா.
உனக்கு அளவு இல்லாம ரெண்டு.
கலவெல்லாம
ஏங்க உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, எதுக்குங்க நீங்க அதை சொல்றீங்க?
அம்மா ஒரு 7 பாட்டில் கொடுங்க.
எதுக்குமா?
பானுப்பிரியா பாட்டில் தானே?
ஏய் நான் இந்த பாட்டில வியாபாரம் பண்ணிக்கிட்டு தெரியுதே.
இப்ப புதுசா வந்திருக்கான் சரக்கு.
ஐயோ சீன்காரங்கள்ட்ட சொல்லாத, அவர் கூப்பிடுறாருப்பா, பாட்டு கேக்குறாரு. மாமா மச்சான் அத்தா சித்தப்பா பெரியப்பா சித்தி எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அதனால நம்ம உள்ள போயிருவோம். ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே.